வணக்கம் மக்களே, இது நான் Random Verse. இன்னைக்கு நம்ம love advice from the great Duke of Hell மானுவாவோட episode 26 தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி வீடியோக்குள்ள தேடிட்டு போங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நேற்று நம்ம எந்த எபிசோட நிறுத்தியிருப்போம்? அதாவது பால் ஒரு வழியாக உலகத்துக்குள்ளே வந்துருவான். வந்துட்டு திரும்பி பார்த்தா என்ன ஒரு பக்கியும் காணா, நம்ம மட்டும்தான் இந்த உலகத்துக்குள்ளே வந்திருக்கோமா அப்படின்னு ஒரு வழியாக ஜூலியட் இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சி போயிடுவான். அங்கே போனால் பக்கத்தில் ஆஷரத்தோட எலும்பு கூடு மண்டை அது இதுன்னு எல்லாமே தனித்தனியாக கிடக்கும். அடக்கடவுளே, ஆஷரோத் நம்மளை விட்டுட்டு போயிட்டானே அப்படின்னு அழுது புலம்பிக்கிட்டு இருக்கும்போது, நான் செத்தெல்லாம் போகலடா, உயிரோட தான்டா இருந்து தொலைக்கிறேன், ஏன்டா இப்படி வந்து ஊழ விட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு ஆஷரோத்து ஒரு பூனை உடம்புக்குள்ள இருந்து பேசிக்கிட்டு இருப்பான். இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கும்போது பக்கத்தில் ஒரு ஸ்கிட், அதாவது ஒரு படம் மாதிரி ஏதோ ஷூட்டிங் நடந்துக்கிட்டு இருக்கும் போல இருக்கு. தேவையில்லாம நம்ம பாலி ஏதோ பிரச்சனை தான் நினச்சிக்கிட்டு அந்த பொண்ணை காப்பாற்ற போறேன்னு போய் அவனோட ஹேண்ட் ஸ்பெல்லை யூஸ் பண்ணி நிறைய கையெல்லாம் கொண்டு வந்து என்னென்னமோ பண்ணி அங்கே மாட்டிக்குவான். கடைசியில் அவங்க எல்லாரும் பேசாமல் இவனை போலீஸில் பிடிச்சி கொடுத்துடலாமா அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருப்பாங்க. இதோட தான் நம்ம போன எபிசோட் பார்த்துருப்போம். இப்போ நம்ம கதைக்குள்ளே போகலாம். நம்மளுக்கு போலீஸ் ஸ்டேஷனை காட்டுவாங்க. டேண்டாலியனை வந்துட்டு வேலஃபர் என்ன பண்ணிடுவானா, போலீஸ்காரங்கள்ட்ட இவன் என்ன அபியூஸ் பண்றா அப்படிங்கிற மாதிரி போட்டு கொடுத்துருவான். அதனால டேண்டாலியனை வந்து போலீஸ் ஆஃபீஸர் வந்து பிடிச்சிட்டு வந்துருவாங்க. ஸ்டேஷன்ல உட்காந்துக்கிட்டு அவன் என்ன யோசிச்சுட்டு இருப்பானா, போச்சு போச்சு ரொம்ப மோசமா போய்கிட்டு இருக்கு. ஆமா இந்த வேலஃபர் எப்படி இந்த உலகத்துக்குள்ள வந்தா, கடைசியா அவன் என்ன வந்து கத்தியால குத்துனான், இதுதான் உன்னோட முடிவு, இதுக்கப்புறம் உன்னோட பவர் மொத்தத்தையும் நானே எடுத்துக்க போறேன் அப்படிங்கிற மாதிரி தானே சொல்லிக்கிட்டு இருந்தான். அதை தான் நான் கடைசியா கேட்டேன். அதுக்கப்புறம் எனக்கு எதுவுமே ஞாபகம் இல்லை. ஆனா ஒரே ஒரு விஷயம் மட்டும் எனக்கு புரிஞ்சு போச்சு, நான் மனுஷியா மாறிட்டேன். இப்போதான் எனக்கு ரொம்ப நிம்மதியா இருக்கு, அப்படியே வானத்துல பறக்கிற மாதிரி இருக்கு. நான் எப்படியாவது போய் பாலை கண்டுபிடிக்கணும், என் காதலை தெரிவிக்கணும், அப்படியே நாங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழணும் அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம எலினா யோசிச்சுக்கிட்டு இருப்பான். அப்ப டேண்டாலியன் யோசிச்சுட்டு இருப்பான். பின்னாடி பார்க்குறப்ப ஒருத்தன் கேம் விளையாண்டுட்டு இருப்பான். அதாவது ஒரு போலீஸ் கேம் விளையாண்டுட்டு இருப்பான். இந்த ஆள் மட்டும் தனியாக இருந்தான்னா என்னால் வந்து ஈஸியாக அவனை தோக்கடிச்சிட்டு போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து தப்பிச்சு போக முடியும். ஆனால் இன்னொரு ஒரு போலீஸ்காரனும் இந்த ரூமில் இருக்கான். ஸோ இவங்க ரெண்டு பேரையும் அடிச்சுட்டு தப்பிச்சு போகிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். அந்த மாதிரி நம்ம பண்ணக்கூடாது. ஏதாவது ஒருத்தங்களை மட்டும் நான் தனியாக்கணும், அப்போ தான் ஒருத்தரை அடிச்சுட்டு வெளியில் போகிறது ஈஸியாக இருக்கும். அப்போ முன்னாடி இருக்கிற போலீஸு, ஏய் இங்கே பாரு, இந்த பாரு, நீ பேசவே மாட்டியா? என்ன இப்படியே அமைதியாகவே இருந்துடலாம்னு நினைக்கிறியா? லாயர் வந்தால் தான் எதாக இருந்தாலும் பேசுவியா என்ன அப்படின்னு இந்த போலீஸ் ஆஃபீஸர் நம்ம டேண்டாலியனை மிரட்டிட்டு இருக்கும்போது, எனக்கு சூச்சு வருது, நான் பாத்ரூம் போயே ஆகணும், சீக்கிரம். என்னது இது, மூஞ்சி இவ்வளோ கொடூரமாக வச்சுக்கிட்டு கூட இதை கேட்டுக்கிட்டு இருக்கா? என் பிளான் அப்படியே சரியாக போய் கேட்டு இருக்கு. இந்த ஆள் மட்டும் இதுக்கு ஒத்துக்கிட்டாருன்னு வச்சுக்க, எப்படியாவது இங்கேருந்து தப்பிச்சிடலாம், சீக்கிரம் எமர்ஜென்சி அப்படின்னு அவ சொல்லிட்டு இருக்கிறதுக்குள்ளேயே பின்னால இருந்து அந்த பொண்ணு போலீஸ் வந்துட்டு அதே மாதிரி எமர்ஜென்சி சார் எமர்ஜென்சி அப்படின்னு கத்திக்கிட்டே உள்ள வரும். ஏ என்னம்மா என்ன எமர்ஜென்சி சார், நிறைய கால் நம்மளுக்கு வந்துக்கிட்டே இருக்கு. அதாவது ஏதோ ஒரு வித்தியாசமான ட்ரெஸ்ஸு போட்ட ஒரு பையன் வந்துட்டு அங்கே இருக்கிற எல்லா மக்களையும் அபியூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. சீக்கிரமா போகலாம் சார் வாங்க. என்ன என்ன சொல்லிக்கிட்டு இருக்க? சரி சரி போற வழியில எனக்கு எதா இருந்தாலும் சொல்லு. ஹேய் ஸ்டான் இங்கே பாரு, இந்த பொண்ணை வந்து பார்த்துக்கிட்டே இரு சரியா, நான் போனோன்னே நீ பாட்டுக்கு விட்டுற போகிற, கேமே விளையாண்டுட்டு இருக்காதடா அப்படின்னு அந்த போலீஸ் ஆஃபீஸர் அந்த ரூம்லேயே இன்னொரு ஒரு போலீஸ் கேம் விளையாண்டுட்டு இருக்கார்ல அவர்கிட்ட சொல்லிட்டு கிளம்பி போயிடுவார். நான் பார்த்துக்கிறேன். அப்பாடா இந்த போலீஸ் போயிட்டாரா, இன்னும் ஒரே ஒரு ஆள் தான், இங்கேருந்து எப்படியாவது தப்பிச்சு போயிடலாம். அதுவும் அவன் ஃபோனில் தான் விளையாண்டுட்டு இருக்கான், ஸோ ஈஸியாக அவனை அடிச்சுட்டு இங்கேருந்து நம்ம கிளம்பி போயிடலாம் அப்படின்னு நம்ம டான்டாலியன் யோசிச்சுட்டு இருக்கும்போதே அந்த போலீஸு ஒரு மாதிரி முறைக்க ஆரம்பிச்சிருவான். என்னது இது, ஐயோ நான் கொல்ல போகிறேன்னு இவனுக்கு தெரிஞ்சு போச்சோ, போச்சு போச்சு போச்சு, நான் வந்து நகரக்கூட இல்லையே, அப்புறம் எப்படி கண்டுபிடிச்சான்? டாய்லெட்டெல்லாம் படிக்கு பக்கத்தில் லெஃப்டில் இருக்குது, சீக்கிரமாக போயிட்டு சீக்கிரமாக வா. நீ இப்போ தானே டாய்லெட் போகணும்னு சொன்னேன், அதுக்காக தான் சொன்னேன். ஆமாம் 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 சபா, அவனே டாய்லெட்டுக்கு போன அனுப்பிச்சி வச்சுட்டான். என்னது இது, என்னை தனியாக போனால் அனுப்பி வைக்கிறான், இது வந்து ஒரு ட்ராப்பாக இருக்குமோ அப்படின்னு நம்ம டான்டாலியன் நினச்சிட்டு நடந்து போய்கிட்டு இருக்கும்போதே அங்கே கூலாக உட்காந்து இந்த வேலஃபர் என்ன பண்ணுவான்னா ஜூஸ் குடிச்சுக்கிட்டு இருப்பான். ஏண்டா என்னை மாட்டி விட்டுட்டு ஜூஸாக குடிச்சுக்கிட்டு இருக்க நீ, எல்லாம் இவனால் வந்தது, வென பிடிச்சவன் வென பிடிச்சவன் அப்படின்னு நம்ம டான்டாலியன் அவனையே பார்த்துக்கிட்டு இருக்கோம். இங்கிட்டே நம்மளை பாலை காட்டுவாங்க. ஈ உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருச்சா அப்படின்னு அந்த பொண்ணு வந்துட்டு நம்ம பாலை பார்த்து கேட்டோன்னே, ஏம்மா உன்னை அவன் இல்லாமா வந்து பணம் பிடுங்கிறதுக்காக ஒன்னட்டா மிரட்டிக்கிட்டு இருந்தான், அதனால தானம்மா நான் வந்து அடித்தேன் அப்படின்னு நம்ம பால் எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருக்கும்போது அந்த பக்கத்தில் இந்த டைரக்டர் காட் காட் காட், என்னப்பா போய்கிட்டு இருக்கு, யாருப்பா இந்த பையன் சும்மா நடுவில் வந்து நம்ம ஷூட்டிங்கை கெடுத்துக்கிட்டு இருக்கான், ஏய் யாருப்பா நீ, ஏன் ஆமாம்மா யாருனே தெரில இந்த பையன் சும்மா நடுவில் வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு கேமராமேன் கூட சொல்லிக்கிட்டு இருப்பார். ஸோ படமா அது தேவையில்லாமல் நம்ம வந்து வாய் கொடுத்து மாட்டிக்கிட்டோமே, இப்போ என்ன பண்ணுறதுனே தெரிலையே, எதுக்கு நான் இந்த வேலையெல்லாம் பண்ணுறேன், இந்த ஹீரோ வேலையெல்லாம் எனக்கு தேவையா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது ஜூலியட் கூட அந்த பக்கமாக நின்று பதறிக்கிட்டு இருப்பா. சாரி சாரி, அது வந்து அவங்க வந்து உன் ஃப்ரெண்டுன்னு எனக்கு தெரியாது, நான் வேணும்னா அவனை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறேனே ப்ளீஸ் அப்படின்னோடனே, இல்லை இல்லை தேவையில்லை, நீ அங்கேயே நில்லு அங்கேயே நில்லு, நீ பக்கத்தில் வராத, முதல்ல உன் மேலேருந்து எப்படி இவ்வளோ கை வருது அப்படின்னு அந்த பொண்ணு பயந்துக்கிட்டே நின்றுட்டு இருக்கும். நம்ம பால் வேற போச்சு என்ன பண்ணுறதுனே தெரில, ஐயோ எதுக்குமே ஒத்து வர மாட்டானுங்களே அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது, அதாவது அதுக்கு பக்கத்தில் நிறைய பில்டிங் இருக்கும்ல, அங்கே ஒரு பில்டிங்கில் மேல் மாடியில் நின்றுட்டு ஒரு பையன் அவனை வீடியோ எடுக்க ட்ரை பண்ணிக்கிட்டு இருப்பான். ஹீ பாடுறா பாடுறா எங்கே நடந்துக்கிட்டு இருக்குன்னு, ஹீ அங்கே நிறைய கை வச்ச ஒரு பையன் இருக்கிற மாதிரி இருக்குடா, அப்படியே மூவி மாதிரியே இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அவன் ஃபோட்டோவை இப்படி தள்ளி தள்ளி எடுத்துக்கிட்டு இருப்பானா. டக்குன்னு பார்த்தா அந்த மாடியிலேருந்து வழுக்கி கீழே விழுகிறதுக்காக போயிடுவான். டக்குன்னு நம்ம பால் நிறைய கையை யூஸ் பண்ணி அந்த பையனை அப்படியே பிடிச்சி கீழே இறக்கிடுவான். அப்போ ஜூலியட் வந்துட்டு, டேய் நாயே மறுபடியும் நடு ரோட்ல நின்று ஏதாவது கார் அடிச்சு மறுபடியும் செத்து தொலைஞ்சிடாதடா, நடு ரோட்ல நின்றுட்டு இருக்க பாரு, கார் வருது பாருடா, தள்ளி போடா அப்படின்னு பால் சொன்னோன்னே, அதாவது நம்ம ஜூலியட் சொன்னோன்னே தான், இப்போதான் சூப்பராக எல்லாமே போய்கிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம பால் என்ன பண்ணுவான் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது பக்கத்தில் இருக்கிற காரு அப்புறம் அங்கே நின்றுட்டு இருக்க மனுஷங்க எல்லாத்தையும் அந்த கையில் தூக்க ஆரம்பிச்சிருவான். லூசு பயலாக இருப்பான், நகர்த்து போயிருந்தா அந்த காரை பாட்டுக்கு போயிருக்கும். தேவையில்லாமல் இந்த காரை வேறு தூக்கி வச்சுக்கிட்டு என்னமோ ஷோ காட்டிக்கிட்டு இருக்கும்போதே போலீஸ்காரங்க வந்து இறங்கிடுவாங்க அங்கே. அவ்வளோதான். அதாவது இவ்வளோ நேரமாக அவங்க அவனை கூப்பிட்டு வச்சு விசாரிக்கலாம் தான் முடிவு பண்ணியிருப்பாங்க. இப்போ இவனை பார்த்தோன்னே அரெஸ்ட் பண்ணணும்னு அவங்களுக்கு தோணியிருக்கும். அப்போ காருக்கு அந்த பக்கமாக தான் ரெண்டு பேர் நடந்து போய்கிட்டு இருப்பாங்க. அவங்க ரெண்டு பேரையும் தேவையில்லாமல் தூக்கி பிளாட்ஃபார்ம் ஓரமாக வந்து நிறுத்திக்கிட்டு இருப்பான். ஏன்டா நாங்களே பிளாட்ஃபார்மில் தானே நடந்து போய்கிட்டு இருந்தோம், லெஃப்ட் சைடு நடந்து போனேன் ஏன்னா ரைட் சைடில் தூக்கி கொண்டு வந்து விட்டுட்டு ரைட் சைடில் நடந்து போன அவனை லெஃப்ட் சைடில் போய் தூக்கி விட்டு விட்றான் பாரு, ஏ யாரா இவன் அப்படின்னு எல்லாரும் சுற்றி சுற்றி பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ஹே ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், நீ நின்னே ஆகணும், நில்லு, இங்கே பாரு, என்னை திரும்பி பார்த்துட்டு உன் கையை அப்படியே தலைக்கு மேலே தூக்கு. ஆனால் என்கிட்ட நிறைய கை இருக்கே, எந்த கையை தூக்குறது அப்படின்னு பால் யோசிச்சுட்டே, ஆமாம் இந்த போலீஸ்காரங்கெல்லாம் எங்கேருந்து வந்தாங்க, என்ன கண்ணெல்லாம் தூக்கி வச்சிருக்கானுங்க, ஐயோ நான் வந்து வித்தியாசமான ஜந்து நினச்சிட்டாங்களோ அப்படின்னு நம்ம பால் நினச்சிக்கிட்டு இருப்பான். அப்போ ஜூலியட் வந்துட்டு, இந்த 5 பைசா மூக்கன் எப்போ பாரு பிரச்சனையில போய் தேவையில்லாமல் தலை கொடுத்துக்கிட்டு இருக்கான்ப்பா, இங்கே பாரு இப்போ போலீஸ் வேற வந்துட்டாங்க, என்ன பண்ணுறதுனே தெரில அப்படின்னு நம்ம ஜூலியட் யோசிச்சுட்டு இருக்கும்போதே ஆஷ்ராத் பக்கத்தில் இருந்துட்டு, நம்ம இங்கேருந்து தப்பிச்சு போயிடணும், அதுவும் சுச்சுவேஷன் ரொம்ப மோசமாக போய்கிட்டு இருக்கு, நம்ம சீக்கிரமாக இங்கேருந்து கிளம்பியே ஆகணும் அப்படின்னு நினைக்கும் போதே பால் கையை தூக்கிக்கிட்டு, ஐயா என்ன சுற்றாதீங்க ஐயா சுற்றாதீங்க அப்படின்னு அவன் கையை தூக்கணுன்னே சுற்றி உள்ள எல்லா கையும் தானே தூக்கும், அதை மறந்து போயிடுவான். காரும் அப்படியே பறக்க ஆரம்பிச்சிடும். போச்சு போச்சு, அந்த காரு பறந்து போய் அப்படியே பெட்ரோல் பங்க்கில் போய் விழுந்து துமால் அப்படின்னு வெடிச்சிரும். அவ்வளோதான். போலீஸ்காரங்க இப்போ மொத்தமாக இவனை தூக்கிட்டு போய் ஜெயிலில் வச்சு ஆயுள் தண்டனை கொடுக்கணும்னு முடிவு பண்ணியிருப்பாங்க. இனிமேல் பார்த்தா சுற்றி துகள்லாம் வெடிச்சு அங்கங்கே எல்லாரோட கண்ணுலையும் அப்படியே தெறிக்க ஆரம்பிச்சிரும். அந்த போலீஸ்காரரோட கண்ணையும் அப்படியே வெட்ட ஆரம்பிச்சிருமா. அவ்வளோதான், போலீஸ்காரர் யோசிக்காம சுற்றுவார். ஜூலியட் அதை பார்த்தோன்னே ஆ அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே டொப்புன்னு போய் நம்ம பாலோட நெத்தியில அந்த குண்டு பற்றும். பால் அப்படியே கீழே விழுந்துருவான், சரிஞ்சிருவான். என்ன என்ன நடக்குது, என்ன என் உடம்பெல்லாம் வந்து நார்மலாக இருக்கிற மாதிரி இருக்கு, என்ன சட்டையெல்லாம் நான் போட்டிருக்கேன், ஒரு துணியில தானே கட்டிக்கிட்டு இருந்தேன், என்ன நடக்குது இங்கே அப்படின்னு நம்ம பால் சுற்றி முற்றி பார்த்தா என்ன யாரையுமே காணோம், அப்படியே வானம் மட்டும்தான் இருக்கு, கீழே இங்கே வெறும் மண்ணாக இருக்கு, பீச்சுக்கு எதுவும் வந்துட்டோமா, இல்லையே நம்ம கீழே தான் நின்றுக்கிட்டு இருந்தோம், என்ன நடக்குது அப்படின்னு திரும்பி பார்த்தா அங்கே ஒரு லேடி வந்து புக்கை மேலே அப்படியே வச்சுட்டு தூங்கிக்கிட்டு இருக்கும். யாரா இருக்கும் இந்த லேடி, என்னது இது, ஒரே ஒரு சேரில் அது உட்காந்துருக்கு, பீச்சு தான் போல இருக்கு, அதான் இந்த மாதிரி சேரெல்லாம் உட்காந்துருக்கு, பக்கத்துலேயே ஏதோ ஜூஸ் குடிச்சுக்கிட்டு இருக்கு போல இருக்கு, யாரா இருக்கும் அப்படின்னு நம்ம பால் பார்த்துக்கிட்டு இருப்பான். அடுத்து நமக்கு எலினாவை காட்டுவாங்க. ஹபாடா ஒரு வழியா நான் வந்துட்டேன் போல இருக்குப்பா, என்னது இது? எனக்கு முட்டியெல்லாம் வலிக்குது போச்சு அப்படின்னு எலினா நடந்து வர பாதையில் இந்த தாடஸ் கீழே உட்காந்து முட்டியை பிடிச்சிக்கிட்டு உட்காந்துருப்பான். தாடஸ் அப்படின்னோடனே, ஹே நீ தானே என் கனவுல திரும்பி திரும்பி வந்துக்கிட்டு இருந்த பொண்ணு அப்படின்னோடனே, இரு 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 இரு, ஹே எலினா நீ தானே, எனக்கு வந்துட்டு என்ன பண்ணுறதுனே தெரில, எப்படி எப்படி நான் உன்னை இத்தனை நாள் மறந்து போயிருந்தேன். <laughs> அதுவா, நிறைய விஷயம் இருக்குது பேசுகிறதுக்கு, அதனால நம்ம கொஞ்சம் அங்கிட்டு போய் பேசலாமே அப்படின்னு நம்ம எலினா சொல்லிக்கிட்டு இருப்பாள். அடுத்து என்ன காட்டுவாங்கன்னா, நம்ம வந்து ஒரு இது காட்டுவாங்க, கிரேவியார்டு, அதாவது என்ன சொல்கிறது, இந்த சுடுகாடு காட்டுவாங்க. அந்த சுடுகாட்டிலேருந்து ஒரு கை மட்டும் அப்படியே நட்டுக்கிட்டு நின்றுக்கிட்டு இருக்கும். அப்படின்னு ஒருத்தன் இருமிக்கிட்டே மேலே வந்துட்டு இருப்பான். அப்பா என்னது இது, மங்கி மண்ணை முழுங்கிட்டேன் போல இருக்கு, நிறையா ரொம்ப நாள் மண்ணுக்குள்ளேயே இருந்தேன்ல அதான் அப்படி இருக்கு அப்படின்னு நினச்சிட்டே அவன் வெளியில் வந்துட்டு, ஹே நீ ரொம்ப லக்கி தெரியுமா, மறுபடியும் இந்த உலகத்துக்குள்ளே வந்துட்ட அப்படின்னு நம்ம டான்டாலியன் முன்னாடி நின்று அந்த பையன் கிட்ட பேசிக்கிட்டு இருப்பான். ஐயோ நான் ஏற்கனவே செத்து போயிட்டேன், நான் திருப்பி எப்படி வந்தேன், சாம்பியா வந்துட்டேனா, நீ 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 வந்து எதுவும் சயின்டிஸ்டா என்ன, என் மேலே எதையும் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி நான் மறுபடியும் உயிர் பிழைக்க வச்சிட்டியா, இல்லைன்னா ஏதாவது செத்தவங்கெல்லாம் திருப்பியும் உயிர் பெற்ற இலை வச்சு ஆர்மி எதுவும் உருவாக்குறதானே, எனக்கு தெரியும் தெரியும், இரு இரு நான் உன்னை போலீஸில் பிடிச்சி கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி இந்த தாடஸ் வந்து கத்திக்கிட்டே இருப்பான். சரி இங்கே பாரு இங்கே பாரு, முதல்ல பேசுறது நிறுத்திப்பா, வள வள வளான்னு பேசுகிறான்ப்பா. இங்கே பாரேன், இந்த பேக்கில் வந்துட்டு நான் உன்னோட ஒரு ட்ரெஸ் எல்லாம் வச்சுருக்கேன், அதே மாதிரி பணம் கூட வச்சுருக்கேன், நீ எடுத்துக்க ஓகேவா. நான் வந்து உனக்கு ஒரே ஒரு அட்வைஸ் கொடுக்கணுன்னு தான் நினைக்கிறேன். அதாவது உன்னோட பாஸ்ட் லைஃப் இருக்குது பற்றியா, அதில் இருக்கிறவங்க யாரையும் நீ திரும்பி பார்க்கவே கூடாது, நீ இன்னமுமே செத்து தான் போயிருக்க. என்ன என்ன சொல்லிட்டு இருக்காங்க, நீங்கள் யாருங்க நீங்கள் அப்படின்னு நம்ம அந்த பையன் கேட்டுக்கிட்டே இருப்பான். அதுதான் தாடஸ் போல இருக்குது. இங்கே பாரு, நீ வேற ஏதாவது ஒரு உலகத்தில் வேற ஏதாவது நாட்டில் போய் ஒரு புது வாழ்க்கை வாழு, சந்தோஷமாக வாழு, பாய் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டான்டாலியன் பாட்டுக்கு நடந்து போக ஆரம்பிச்சுட்டே இருப்பான். ஹே ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இருங்க, நீங்கள் யாருன்னு சொல்லிட்டு போகவே இல்லையே. நான் எலினா அப்படின்னு அவ பாட்டுக்கு கிளம்பி போயிடுவா. இல்லை இல்லை நான் அப்படி கேட்க வரல, நீங்கள் எப்படி என்னை எழுப்புனீங்க? ஐயோ சரி விடு, ஓகேங்க பரவாயில்லைங்க, நீங்கள் கிளம்பி போங்க அப்படின்னு அந்த தாடஸும் விட்டுருவான். அதாவது தாடஸை இப்படி தான் டான்டாலியன் திருப்பி எழுப்பியிருக்கா போல இருக்கு. ஓ இப்படி தான் எனக்கு உயிர் திரும்ப வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி தாடஸ் எலினா கிட்ட சொல்லிட்டு இருப்பானா. அதே மாதிரி அந்த பொண்ணு சொன்னதும் கரெக்டு தான். என்னால் போய் திருப்பி என்னோடய அப்பா அம்மாவை பார்க்க முடியலை, என்னோடய பழைய வாழ்க்கையை என்னால் திருப்பி வந்து கண்டுபிடிக்க முடியலை, இப்போ வரைக்கும் முடியாது, நான் பண்ணக்கூடாதுன்னு தான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வந்துச்சு, நீ வந்து ஏதோ ஒரு சீக்ரெட் அக்கல்ட் ஆர்கனைசேஷனில் போய் சேர்ந்துருந்த தானே, எனக்கு உடம்பு முடியாதப்ப கூட எனக்கு உன்னோட பாஸ் தெரியும் லூவிஸ், அவங்க எனக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு நினச்சேன். ஏன்னா அவர் நம்புவார் எனக்கு நடந்தது எல்லாத்தையும், அவரை தவிர வேறு யாரும் நம்ப மாட்டாங்க. அதனால தான் நான் இங்கே போனேன். ஃபஸ்ட்டு நான் சொன்னோன்னே அவர் பயங்கர ஷாக் ஆகிட்டார். ஆனால் கூட என்னை எடுத்துக்கிட்டார் தெரியுமா, எனக்காக தங்குறதுக்கு ஒரு இடம் கூட கொடுத்தாரு. நான் வந்துட்டு ரியல் ஏஜென்ட்டாலாம் மாற முடியாது தான், ஆனால் அப்படின்னு நம்ம தாடஸ் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருக்கும்போது எலினா உடனே எனக்கு புரியுது, பிரசிடென்ட் லூவிஸ் தான் உனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காரா? ஏய் இல்லை இல்லை, இங்கே பாரேன், நீ வந்துட்டு ஒரு நிமிஷம் இரு, நீ அந்த டீமான் கூட கான்ட்ராக்ட் எடுத்துக்கிட்ட தானே என் உயிரை காப்பாற்றுறதுக்காகவா அப்படிங்கிற மாதிரி தாடஸ் கேட்டுட்டு, அடி பாவி, அதுக்காக உன்னோட உயிரையே கொடுப்பியா? நீ உன்னோட உயிரை கொடுத்து என் உயிரை திருப்பி ஏன் நீ இந்த மாதிரிலாம் பண்ண? அது ஒரு ஆக்சிடென்ட்டு தானே, அது உன்னோட ஃபால்ட்டு கூட கிடையாது, எதுக்காக நீ இந்த மாதிரிலாம் பண்ண? ஏன் உயிரை காப்பாற்றுறதுக்காக நீ ஏன் இப்படிலாம் போகணும் அப்படின்னு நம்ம தாடஸ் கேட்டுட்டு இருப்பானா. அப்போ எலினா உடனே, ஏன்னா நீ எனக்கு அந்தளவுக்கு ரொம்ப முக்கியம், அதான் ஓ அப்படின்னு ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி வெக்கப்பட ஆரம்பிச்சிருவாங்க. சரி ஓகே, நம்ம இப்போ அதுக்கே அதை பற்றியெல்லாம் யோசிக்க வேண்டாம், இப்போ நம்ம ரெண்டு பேருமே உயிரோடு இருக்க போகிறோம், ஜாலியாக இருக்க போகிறோம், ஏன்னா எல்லாமே அப்படின்னு ஏதோ சொல்ல வரதுக்குள்ளே அப்படியே ரெண்டு பேரோட கை கொஞ்சம் கொஞ்சமாக டச் ஆக ஆரம்பிச்சிடும். டச்சி டச்சி நடக்குது இங்கே. அது நான் உன் கையை அப்படியே நசுக்கிட்டேன்ல, சாரி சாரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த தாடை செந்திரிச்சிட்டு அப்படின்னு எலினா சிரிக்க ஆரம்பிச்சிருவா. நீ உன் கையை வச்சு என் கையை நசுக்கிட்டியா? ஹே சிரிக்காதப்பா சிரிக்காத, சாரி அது வந்து ரொம்ப காமெடியாக இருந்துச்சு அப்படின்னு ரெண்டு பேரும் ஏதோ பேசிகிட்டு இருக்கும்போது அங்கே பூம் அப்படின்னு ஒரு வெடிக்கிற சவுண்டு கேட்கும். என்ன நெருப்பெல்லாம் எரிஞ்சுக்கிட்டு இருக்கு, என்ன நடந்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு பார்த்துட்டு இருப்பாங்க. அதாவது எல்லாமே பக்கத்து பக்கத்து ஏரியாவில் தான் விழுந்திருக்குங்க மாறி மாறி. ஜூலியட் அந்த பக்கம் ஏரியாவில், பால் நடுவில், இதுங்க இந்த பக்கம் ஏரியாவில் விழுந்திருக்குங்க போல இருக்குது, டிரான்ஸ்போர்ட் ஆகி வந்திருக்குங்க. ஸோ வந்து அவர் ஒரு வழியாக சுற்றுவாரா, நம்ம பால் அப்படியே வந்துட்டு நெத்தியில் புல்லட்டை வாங்கிட்டு கீழே விழுந்துருவான். இது நடக்கக்கூடாது நடக்கக்கூடாது, மறுபடியும் மறுபடியும் பால் செத்து செத்து போய்கிட்டு இருக்கா அப்படின்னு நம்ம ஜூலியட்டு அழுக ஆரம்பிச்சிருவா. ஏய் ஏய் முட்டாள், அழுது தொலைக்காத, வாயை மூடு, சை எரிச்சலாக இருக்குப்பா இந்த அண்ணன் தங்கச்சியோட ஒரே பிரச்சனை தான் எனக்கு அப்படின்னு நம்ம ஆஸ்டரா தாங்க நின்று கத்திக்கிட்டே இருப்பான். ஐயோ நான் அந்த பையனை சுட்டுட்டேன், போச்சு போச்சு, என்ன பண்ணுறது இப்போ அப்படின்னு நம்ம அந்த போலீஸ்காரன் வந்துட்டு ஒரு மாதிரி அதிர்ச்சியாக பார்த்துக்கிட்டு இருப்பானா. அந்த பொண்ணு போலீஸ் உடனே சீக்கிரம் சீக்கிரம் ஆம்புலன்ஸ் அனுப்புங்க, ஏன்னா இங்கே ஒரு சஸ்பெக்டை நாங்கள் சுட்டுட்டோம், சீக்கிரமாக வாங்க வாங்க அப்படின்னு அந்த போலீஸ் வந்துட்டு ஆம்புலன்ஸை கூப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஏய் அது பாலு ஜூலியட்டு தானே அப்படின்னு எலினாவும் தாடஸும் அந்த இடத்துல வந்துருவாங்க. ஏன்னா ஜூலியட் வந்துட்டு பாலை போட்டு உலுக்கிக்கிட்டே இருப்பான். இல்லை இல்லை இல்லை, இவன் மூச்சு விடுற மாதிரியே எனக்கு தோணலை, நம்ம இப்போ என்ன பண்ணுறது, நம்ம இப்போ என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி அவ கேட்டுக்கிட்டே இருப்பாளா. நம்ம எதுவுமே பண்ண வேணாம், அமைதியாக இருக்க போகிறோம், அதுலேயே முக்கியமாக நான் எதுவும் பண்ணுறதா இல்லை அப்படின்னு ஆஸ்டராத்து பக்கத்தில் இருந்து பதில் சொல்லிக்கிட்டே இருப்பானா. டக்குன்னு பார்த்தா நம்ம பால் வந்துட்டு விருட்டுன்னு கண்ணை திறந்துருவான். கண்ணை திறந்துட்டு எந்திரிச்சு வேகமாக போய் அந்த போலீஸ்காரரோட கழுத்து அப்படியே பிடிச்சிருவான். இனி இவன் செத்து தானே போனான், எப்படி இவன் எந்திரிச்சான்? அந்த போலீஸ்காரர் உடனே ஆ ஏய் வலிக்குதுடா, எதுக்குடா கழுத்தை பிடிச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு கத்த ஆரம்பிச்சிருவாரு. அப்போ பின்னாடி ஜூலியட் நின்றுக்கிட்டு, ஏய் பால் பால் என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க, ஏன்டா அந்த மாதிரிலாம் பண்ணுற, சும்மா இருடா அப்படின்னு கத்திக்கிட்டே இருப்பா. அப்போ அந்த பொண்ணு போலீஸ், ஏய் இங்கே பாரு, அந்த போலீஸை விடு, அந்த போலீஸை விடுறா, இல்லைன்னா நான் உன்னை சுற்றுவேன் அப்படின்னு அந்த பொண்ணு போலீஸ் கத்திக்கிட்டே இருப்பாங்க. அப்போ பால் என்ன பண்ணிடுவானா, அந்த போலீஸ் அப்படியே தூக்கி போட்டுருவான். என்ன பொசுக்குன்னு தூக்கி போட்டுட்டான் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது, அந்த பொண்ணு போலீஸ் யோசிச்சுட்டு இருக்கும்போதே டக்குன்னு ஜூலியட் என்ன பண்ணிடுவானா, அந்த போலீஸை தூக்கிக்கிட்டு ஓட ஆரம்பிச்சிருவா. தூக்கிட்டு ஓடி போய் அந்த பக்கமாக கீழே போட்டுருவா. பக்கத்துலேயே போட்டிருக்கலாமே, பக்கத்துலேயே தான் அந்த ஆள் விழுக போனார் தானே. ஏய் பைத்தியம் பிடிச்சிக்கிடுச்சாடா உனக்கு, ஏற்கனவே நீ பைத்தியமாக தான் சுற்றிக்கிட்டு இருக்க, இப்போ ஏன்டா இன்னும் பைத்தியமாக நடந்துக்கிட்டு இருக்க அப்படின்னு ஜூலியட் பாலை பார்த்து கத்திக்கிட்டு இருப்பா. ஆனால் பால் ஒரு மாதிரி ஒரு மாதிரி இருப்பான். அவன் கண்ணெல்லாம் அப்படியே வந்துட்டு ரெட் கலரில் இருக்கும். அவன் அவனாவே இல்லாத மாதிரி இருக்கு பார்க்கறதுக்கு. என்ன புகுந்திருக்கும் நம்ம பாலோட உடம்புக்குள்ள. பாலை கரெக்டாக இங்கே சுட்டாங்க தானே, அவன் செத்து போகலை. அதுக்கு காரணம் என்னன்னா, பால் வந்துட்டு முதல்ல உயிரோடவே இல்லை, இது அவனோட ஃபிசிக்கல் ஷெல்லு தானே. இப்போ பால் வந்துட்டு நம்ம இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்தோம் தானே, அவன் கீழே விழுந்து கிடக்கும் போதே மேலே ஒரு இடத்துல ஒரு மாதிரி பீச் மாதிரி இருக்கிற இடத்துல நம்ம பால் இருப்பான். சட்டை ட்ரெஸ்ஸு பேண்ட்டெல்லாம் போட்டிருக்கான்ப்பா. என்னது இது, ஒரு லேடி கூட அங்கே புக்கு படிச்சுக்கிட்டு இருக்கு, யாரா இருக்கும், இது என்ன இடமா இருக்கும் அப்படின்னு பால் எந்திரிச்சு போயிட்டு, ஒரு எக்ஸ்கியூஸ் மீ, ஏய் இங்கே பாரு இங்கே பாருப்பா, என்னை எதுவும் கூப்பிடாத, நான் ரொம்ப டயர்டாக இருக்கேன். ஆனால் இந்த இடத்துல நீ ஒரு ஆள் தானே இருக்கிற, உன்னை தவிர வேறு எங்கே போய் நான் கேட்பேன்? சாரி, இந்த பாருங்க, இது என்ன இடம்னே தெரில. அதே மாதிரி நான் நார்மலாக வேற இருக்கேன், ஏன்னா எனக்கு ஆப்ஸ் எல்லாம் இருந்த மாதிரி இருந்துச்சு, சிக்ஸ் பேக்கெல்லாம் நான் வச்சுருந்தேன். ஆனால் இப்போ சிக்ஸ் பேக்கெல்லாம் காணோம், எங்கே போச்சுன்னு எனக்கு தெரில. நான் மறுபடியும் செத்து போயிட்டேன்னா என்ன, ஏன்னா நான் ஏற்கனவே செத்து போயிட்டேனே, திருப்பி திருப்பி சாக முடியாது தானே அப்படின்னு நம்ம பால் பாட்டுக்கு பேசிக்கிட்டு இருப்பான். எனது சிக்ஸ் பேக்கா? இங்கே பாரு இங்கே பாரு, இந்த பாரு குட்டி பையா, நீ யாரெல்லாம் எனக்கு தெரியாது, அதே மாதிரி நான் அதெல்லாம் கேர் பண்ணிக்கவும் மாட்டேன். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, நீ டீமான் ஆக போகிறேன்னு நான் நினைக்கிறேன். ஏன் என்னம்மா என்ன சொல்லிக்கிட்டு இருக்க? எனது நான் ஹியூமனாக தானே இருந்துக்கிட்டு இருந்தேன். ஹியூமன் பாதி, கடவுள் பாதி, மிருகம் பாதி மாதிரி ஹியூமன் பாதி டீமான் பாதி இல்லை நான் வாழ்ந்துக்கிட்டு இருந்தேன். எப்படி எப்படி இந்த மாதிரி நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னோடனே அந்த லேடி உடனே, இங்கே பாரு, உன்னோட ஹியூமன் கான்சியஸ்னஸ் தாண்டா இங்கே சுற்றிக்கிட்டு இருக்கு, அதனால தான் நீ அந்த டீமானிக் பாடியிலேருந்து வெளில வந்துட்ட, திருப்பிலாம் போக முடியாது. அதே மாதிரி நீ வெளில வந்ததுக்கப்புறம் அது அங்கே ரொம்ப மோசமாக நடந்துக்கிட்டு இருக்கு தெரியுமா? என்ன சொல்கிறீங்க? அந்த மாதிரிலாம் நடக்க வாய்ப்பே இல்லைண்ணா, அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேன், அப்படிலாம் இல்லை தானே, அப்படிலாம் இல்லை தானே அப்படின்னு பால் கேட்டுக்கிட்டே இருப்பான். ஆனால் நம்மளுக்கு கீழே அந்த பாலை காட்டுவாங்க. ஸோ இது மேலோகம் போல இருக்குது. இப்போ நம்ம கீழே தான் பாலை காட்டிக்கிட்டு இருக்காங்க. பால் வந்துட்டு அவனாவே இல்லை, அதுக்கு காரணம் அவனோட ஒரிஜினல் ஹியூமன் கான்சியஸ்னஸ் தான் மேலே போயிடுச்சு. இப்போ அவன் ஜூலியட்டே அடிக்கிறதுக்காக கையை ஓங்கிட்டு ஜூலியட்டை அடிக்கலான்னு போகும்போது ஜூலியட் அந்த பக்கமாக தப்பிச்சு போயிடுவா. அதானே, அவள் அடிக்க முடியுமா? அவகிட்ட தான் லேசர் பீம் இருக்கே.
இந்த சம்சா முக்கேன் விட்டுருந்தா என்னை இந்நேரம் கொன்றுப்பான். என்னடா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கான்? இது பாலே கிடையாது, பாலாக இருக்க வாய்ப்பே இல்லை, வேற வழியே கிடையாது, நம்ம அடிச்சே ஆகணும் இவனை, இல்லைன்னு வச்சுக்கவேன் இவன் வந்து சரிப்பட்டு வரமாட்டான். ஹே இங்கே பாரு, நீ திரும்பி வந்து வரணும்னு வச்சுக்கவேன், நீ வந்து கொஞ்சம் பேச்ச கேட்காத மாதிரி இருக்குது, அதனால நீ என் பேச்சை கேட்டே ஆகணும், உன்னை ஒரு அடி போட்டால் தான் எல்லாம் சரி வரும் அப்படின்னு நம்ம ஜூலியட்டு அவனை அடிக்கலான்னு போகும்போது பாலும் அங்கே எதுக்க நின்றுக்கிட்டு அவளை முறைச்சிக்கிட்டே இருப்பான். அப்போ பாலுக்கும் ஜூலியட்டுக்கும் ஒரு வார் மாதிரி நடக்க போயிடும். ரெண்டு பேரும் அடிக்கிறதுக்காக போயிடுவாங்க. இது எல்லாத்தையும் மேலே நின்றுக்கிட்டு நம்ம பால் பார்த்துக்கிட்டு இருப்பானா? பார்க்க மாட்டான் போல இருக்கு. அப்போ என்னது என்னது, ஐயோ பூகம்பம் வந்துருச்சு, என்ன என்ன நிலநடுக்க மாதிரி இந்த இடமே ஆட ஆரம்பிச்சிருச்சு, என்ன நடந்துக்கிட்டு இருக்குங்க? எனக்கும் தெரில, அதுதான் ஏதோ நல்லது நடக்கலை போல இருக்கு, அதனால தான் நீ வந்து கீழே ஏதோ பில்டிங்கு அப்புறம் நிறைய பேரை கொன்னுட்டு இருக்கான்னு நினைக்கிறேன், அதனால தான் இந்த மாதிரிலாம் நடக்குது. ஏய் யாருமா நீ, ஏம்மா இந்த மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்க, அப்போல்லாம் நடக்காது. சரி நீ என் பாடிக்குள்ளே நான் எப்படி தான் திரும்பி போகிறது, ஏன்னா என்னால் இங்கெல்லாம் இருக்க முடியாது. ஓ அப்படி சொல்கிறியா, சரி பார்ப்போம், நான் உனக்கு ஹெல்ப் பண்ண முடியுமான்னு பார்ப்போம். ஓ thanks, thank God. ஆனால் கொஞ்சம் கஷ்டம்தான் அது. என்ன என்ன கஷ்டங்கிறீங்க? என்ன அனுப்புறதுல உங்களுக்கு என்ன தான் கஷ்டம்? அது அனுப்ப முடியாது, என் மனசு மாறிடுச்சு, அனுப்ப முடியாது. வேணா மனசை மாற்று ட்ரை பண்ணலாம். என்ன என்ன சொல்கிறீங்க? <laughs> என்ன ஆனாலும் நான் இங்கேருந்து போயே ஆவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பால் அவனோட பவரை யூஸ் பண்ணலான்னு அப்படியே கையை கையை தூக்கிக்கிட்டு பூம் பூம் அப்படின்னு பண்ணிக்கிட்டு இருப்பான். என்னது இது, ஒன்றுமே வரமாட்டேங்குது என் கையிலேருந்து. ஓஹோ எனக்கு இப்போதான் புரியுது, உன் பவரை என் மேலே யூஸ் பண்ணலான்னு நினச்சிக்கிட்டு இருக்க தானே. முதல்ல உனக்கு தெரியுமா இந்த பவர்லாம் எங்கேருந்து வருதுன்னு அப்படின்னு அந்த லேடி கேட்டுக்கிட்டு இருக்குமா. எங்கேருந்து வருது, என்ன சொல்கிறீங்க நீங்கள் அப்படின்னு கேட்கும் போதே அப்படியே வானம் இடிய ஆரம்பிச்சிரும். என்ன என்ன சவுண்டு கேட்குது, அது என்ன சவுண்டு அப்படின்னு பால் கேட்டுட்டு இருப்பானா. ஓஹோ உன்னை யாரோ தடுத்து நிறுத்திட்டாங்க போல இருக்கு, இனிமேல் உனக்கு என் ஹெல்ப்பெல்லாம் தேவையில்லை. என்ன என்ன சொல்லிக்கிட்டு இருக்கம்மா? ஏய் இந்தாருமா மேலே வானமே இடிஞ்சு விழுந்துக்கிட்டு இருக்கு, என்ன சம்மந்தமே இல்லாமல் என்னை யாரோ தடுத்து நிறுத்துறாங்கன்னு என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்க, எல்லாமே உடச்சிக்கிட்டு இருக்கு. முதல்ல நீ யாரு சொல்லு, நீ டீமானா? இல்லை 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 ஏதாவது டச்சஸா சொல்லு. ஓ நானா? நான் வந்து டீமான்ஸ்க்கெல்லாம் வந்துட்டு என்னை வந்து கிங் ஆஃப் ஹெல்னு சொல்லுவாங்க. எனது கிங்கா அப்படின்னு நம்ம பால் கேட்டுட்டு இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே அவனோட உடம்பு மறுபடியும் அவனோட டீமான் உடம்போட சேர்ந்துக்கும். ஒரு வழியாக பால் வந்து அப்படியே வானளவுலேயே ட்ராவல் பண்ணி மறுபடியும் அவன் உடம்புக்குள்ளே வந்துட்டான். ஆ நான் திருப்பி வந்துட்டேன், நான் திரும்பி வந்துட்டேன். ஆனாலும் திரும்பி வந்தாலும் என்னால் கையை காலெல்லாம் அசைக்க முடியலை. என்ன நடந்துக்கிட்டு இருக்கீங்க? என்ன அட பாவீங்களா, என்னடா இது? பெட்டு நீளத்துக்கு ஒரு கயிறை வாங்கி மொத்தமாக என்ன அதில் போட்டு கட்டி வச்சிருக்கீங்களே, என்ன நடக்குது இங்கே அப்படின்னு பார்த்தா நம்ம பாலை பெரிய கயிறாக எடுத்து அப்படியே பெட்டோட சேர்த்து கட்டி வச்சிருப்பாங்க. ஏதோ ஒரு ரூமில் படுத்திருப்பான் நம்ம பால். ஸோ ஜூலியட்டை தான் எப்படியும் பாலை தடுத்து நிறுத்தியிருப்பா, வேற யாரும் இருக்க மாட்டாங்க. அதே மாதிரி நம்மளுக்கு எலினாவையும் தாடசியும் காட்டிட்டாங்க. ஆனால் எல்லாரும் திரும்பி வந்துட்டாங்க. இந்த ஆரஞ்சு மட்டையை திரும்பி வரவே இல்லையே. போச்சு, அவன் ஹெல்லுலேயே மாட்டிக்கிட்டான்னு தான் நான் நினைக்கிறேன். அவன் இன்னும் சாவான். ஏற்கனவே அவன் சும்மாவே அழுதுகிட்டே இருப்பான், என்னை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போங்க, நான் வீட்டுக்கு போகணும், ஆத்தாவையும்னு அழுதுகிட்டே இருப்பான். இப்போ அவன் மொத்தமாக எல்லுலேயே மாட்டிக்கிட்டான்னு தான் நான் நினைக்கிறேன். பாவம் அவன், யார் பெத்த புள்ளையோ. இதோட இந்த எபிசோட் முடியுது மக்களே. அடுத்த